லஞ்சம் வாங்கும் போலீஸை,
லஞ்சம் வாங்கும் போலீஸை சஸ்பெண்ட் செய், சஸ்பெண்ட் செய்.
சஸ்பெண்ட் செய், சஸ்பெண்ட் செய், வேளச்சேரி ஆய்வாளர், விமலை சஸ்பெண்ட் செய், சென்னை மாநகர ஆணையரே, லஞ்சம் வாங்கும் போலீஸ் மீது, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, வேளச்சேரி உதவி ஆய்வாளர், முகுந்தனை சஸ்பெண்ட் செய், கிண்டி முன்னாள் உதவி ஆணையர், சிவாவை சஸ்பெண்ட் செய், எம்ஜிஆர் நகர் உதவி ஆய்வாளர், மணிமாறனை சஸ்பெண்ட் செய், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், வழக்காடிக்காக போராடுகிறோம், மக்களுக்காக போராடுகிறோம், நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
வேளச்சேரி ஆய்வாளர் விமலை சஸ்பெண்ட் செய். சென்னை மாநகர ஆணையரே, லஞ்சம் வாங்கும் போலீஸ் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வேளச்சேரி உதவி ஆய்வாளர் முகுந்தனை சஸ்பெண்ட் செய். கிண்டி முன்னாள் உதவி ஆணையர் சிவாவை சஸ்பெண்ட் செய். எம்ஜிஆர் நகர் உதவி ஆய்வாளர் மணிமாறனை சஸ்பெண்ட் செய். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். வழக்காடிக்காக போராடுகிறோம், மக்களுக்காக போராடுகிறோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
மதியம் நமது சங்க உறுப்பினர் ஜேம்ஸ் அவர்கள் ஒரு வழக்கு சம்பந்தமாக J7 Velachery காவல் நிலையம் சென்ற பொழுது அங்கே இருந்த எஸ்எஸ்ஐ உதவி ஆய்வாளர் முகுந்தன் என்பவர் வழக்கறிஞர் என்ற ஒரு மரியாதை இல்லாமல் ஒருமையில் பேசியுள்ளார். மற்றும் வழக்காடிக்காக சுப்ரீம் கோர்ட் DK Basu ஜட்ஜ்மெண்ட்ல எந்த ஒரு நேரத்திலையும் வழக்கறிஞர் பாதிக்கப்பட்ட எதிரிகளை சந்திப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கு. அந்த விதிமுறைகள்லாம் காற்றில் பறக்க விட்டு தன்னுடைய சுய சொந்த சொத்து போல் அவர் அநாகரிகமாக நேற்று எஸ்ஐயும் நடந்துகிட்டு இருக்காரு. அதுக்கு உறுதுணையா ஆய்வாளரும் நடந்துகிட்டு தான் வந்து இங்கே ஆய்வாளர் விமல் என்பவரும் உறுதுணையாக நடந்துகிட்டு இருந்தா சொன்னாரு. இது சம்பந்தமா நாங்க நீதிமன்றம் ஃபோர்த் அமெண்ட்மெண்ட்டு முறையிட்டோம். இருந்த போதிலும் இதே போல இந்த நேற்று நடந்த சம்பவம் போல ஒரு 3 நாளைக்கு முன்பாக ஆத்தன் எம்ஜிஆர் நகர் காவல் நிலையத்தில் மணிமாறன் என்ற உதவி ஆய்வாளர் குமரன் என்ற வழக்கறிஞரை அநாகரிகமாக பேசியும் அவருடைய செல்போனை பறித்து கொண்டும் இந்த மாதிரி செல்போனை பறித்து கொண்டு அந்த மாதிரி நடந்த உடனே அது சம்பந்தமாகவும் முன்னர் படுவை மகேஷ் என்ப வழக்கறிஞரையும் உதவி ஆணையாளர் கிண்டி உதவி ஆணையாளர் அநாகரிகமாக உதாசீனமாக நடத்துவதை கண்டு தொடர்ந்து வழக்கறிஞர்கள் காவல் நிலையங்களில் அவமானப்படுத்துவதும் உதாசீனப்படுத்துவதும் ரொம்ப கிட்டத்தட்ட இந்த 3 மாச காலமாக அதிகமாயிட்டே இருக்கு. அதனால தொடர்ச்சியாக வழக்கறிஞர்களை அநாகரிகமாக பேசுவதை கண்டித்தும் மற்றும் அவமரியாதையாக நடத்துவதை தடுத்து நிறுத்தும் நோக்கத்திற்காக இன்று ஒரு நாள் சைதை நீதிமன்ற வழக்கறிஞர் சார்பாக ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் ஏற்பட்டிருக்குது. இனி வருங்காலங்களில் வழக்கறிஞர்களுக்கு உரிய மரியாதை காவல் நிலையங்கள் சரி மற்ற அரசு அலுவலகங்கள் உரிய மரியாதை கொடுக்கணும் அப்படின்றது சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். அதே நேரத்தில் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தையும் நீண்ட நாள் கோரிக்கையான வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தையும் தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் இணைஞ்சு கூடிய விரைவிலே சட்டமன்றத்தில் முன்மொழிஞ்சு அந்த சட்டத்தை இயற்றணும்னு சொல்லிட்டு இந்த சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். இனி வரும் காலங்களில் வழக்கறிஞர் ஏதாவது இந்த மாதிரி தாக்குதல் காவல்துறை தாக்குதல் ஏற்பட தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் காலவரையின்றி நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபடும் என்பதை இந்த நிகழ்ச்சி மூலம் தெரிவித்துள்ளோம்.
என்னுடைய கட்சிக்காரை பார்க்க வேளச்சேரி போலீஸுக்கு போயிருந்தேன். போய் கட்சிக்காரை பார்க்குறேன். பார்க்கும்போது என்ன பண்ணுறார், உதவி ஆய்வாளர் முகுந்தன் சொல்லி சிவில் ட்ரெஸ்ஸில் இருந்தார், யூனிஃபார்மில் கிடையாது. நீங்கள் யாருங்கன்னா அட்வொகேட்னு சொன்னேன். அட்வொகேட் சொன்னால் நீ கீழே போயிருங்க, நீ போய் கீழே போய் கார் பார்க்கில் வெயிட் பண்ணு, இங்கே வராதன்றார். நான் ஏன் வரக்கூடாது, அட்வொகேட் வரக்கூடாது சட்டம் இருக்கா, இது உன் வீடான்னு கேட்டேன். ஆமாம், என்னுடைய கண்ட்ரோல நான் என்னுடைய கோட்டைன்னு சொன்னா முகுந்தன் சொன்னா உதவியாளர். அதுக்கு சப்போர்ட் பண்ணாரு விமல் இன்ஸ்பெக்டர். அவரு நீ யாருன்னு கேட்டால் அட்வொகேட் சைதாப்பேட்டை போட்டு அட்வொகேட் முன்னாள் பொருளாளர்னு சொன்னேன். இதெல்லாம் தெரிஞ்சுமே என்ன சார், ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த முதுகுல பிடிச்சி மேலே ஃபஸ்ட்டு மாடியிலேருந்து கீழே தரவான்னு இழுத்துட்டு வர்றாங்க. நீங்கள் ஏதாவது அட்வொகேட் வந்து கோர்ட்டில் பார்த்துங்க, இங்கே வராதிங்க. என்னுடைய கிளைண்ட்டை பார்க்கறதுக்கு இவங்க யார் லஞ்சம், என்னுடைய கிளைண்ட்டை வாங்குறதுக்கு 1 லட்ச ரூபா லஞ்சம் பேசுனாங்க. அதை நான் தடுத்ததுனால அந்த கோபத்தில் இந்த முகுந்தனும் உதவியாளர் முகுந்தனும் இன்ஸ்பெக்டர் விமல் வந்து இதுக்காக வேண்டி என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வெளியே தள்ளிட்டார். வெளியே தரதான இழுத்துட்டு வந்து கீழே வர்றாரு உதவியாளர். இது ரொம்ப மன உளைச்சல் இருக்கிறனால தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எங்கள் பாரு எங்களுக்கு எனக்காக சப்போர்ட் பண்ணி பண்ணுறாங்க.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கோ இல்ல வேற யாருக்கோ அப்படி நடந்திருக்கா? இல்ல உங்களுக்கும் அவருக்கும் முன்விரோதம் இருக்கா?
எனக்கு எதுக்கும் எல்லா ஸ்டேஷனும் போவேன் வருவேன், எனக்கு தெரியும், எல்லாம் போய் பழக்க வழக்கம். ஆனால் நேற்று நடந்தது இந்த 1 லட்ச ரூபா பணம் மேட்ரு தான். இதை கொடுக்கூடாது தடுத்ததுனால என்னோட காழ்ப்புணர்ச்சினால முகுந்தன் ஆய்வாளரும் முகுந்தன் விமலும் ரெண்டு பேரும் தான். விமல் இன்ஸ்பெக்டர், உதவியாளர் முகுந்தன். இந்த உதவியாளர் எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே கிடையாது. அவரை தான் ரொம்ப ஓவர பண்ணது என்னைய. இப்போ என் வயசுல அவனுக்கு ரொம்ப வித்தியாசம், எனக்கு புள்ள மாதிரி அந்த ஆள். அதை வந்து ஆமாம் பேரம் பேசுறது இல்லைங்க.
கிளைண்ட் கிட்ட 1 லட்ச ரூபாய் பேரம் பேசுறாங்க. அப்ப அந்த நேரத்துல நீங்க போறீங்க.
அதை போய் நான் தடுக்கிறனால இவ்வளோ பிரச்சனை காரணம். ஏவிஎஸ் கேஸ் ரிமாண்ட் பண்ணுறாங்க. அந்த கேஸ் வந்து ஏவிஎஸ் விபச்சார தடுப்பு சொல்லி அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு பொண்ணையும் என்னுடைய கட்சிக்கார கணேசன் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு லாட்ஜில் வச்சு பேரம் பேசுகிறாங்க, 1 லட்சம் கேட்குறாங்க. நான் போய் தடுத்ததுனால அந்த எஃப்ஐஆர் போட்டுறாங்க கோவத்தில். ஏன் மேலே தாக்குதல் முகுந்தனும் விமல் இன்ஸ்பெக்டர்.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்கா?
இதுக்கு மேலே எந்த ஸ்டேஷன் நடந்தது கிடையாது. ஏன்னா எல்லாம் இப்போ சமூகமாக மற்ற அட்வொகேட் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க வராங்கன்னா அட்வொகேட் போனால் ஒரு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. உட்காரு சேர் போட விட மாட்டாங்க. ஒரு அட்வொகேட் போனால் மரியாதை எந்த ஸ்டேஷனும் கிடையாது. வந்தால் முதல்ல உட்காருங்க. எந்த ஸ்டேஷன்லேயும் ஆய்வாளரும் யாரும் உட்காரு அட்வொகேட் போனால் மரியாதை கொடுக்கறதே கிடையாது. 3-4 நாளைக்கு முன்னாடி எம்ஜிஆர் நடந்துச்சு ஒரு அட்வொகேட்டுக்கு, வடபழனி நடந்துச்சு, ஏசி பண்ணது. ஒரு கிண்டியில் ஒரு டூ வீலர் எடுத்து போனால் உங்க வண்டி வெளியே விடுங்கிறாங்க, உள்ள விடாதீங்க வெளியே பாட்டுங்கிறாங்க. எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் அட்வொகேட் போலீஸ் சப்போர்ட் பண்ணுறது கிடையாது, சப்போர்ட் கிடையாது, எங்கேயுமே கிடையாது, எந்த இதுவும் கிடையாது.
தொடர்ந்து தொடர்ந்து அவமதிக்கிறாங்க வக்கீல்களை.
அவங்க சரியான அவமதி அது அவங்க. ஆனால் இங்கே கோர்ட்டுக்கு வந்தால் வந்து நல்லா நாங்கள் நல்லா அண்ணன் பேசுகிறாங்க. அவங்க இடத்துக்கு கூட அவங்க என் கோட்டைங்கிறான். அந்த முகுந்தன் வந்து என் கோட்டை நீங்கிறான், நீ ஒரு நீ வெளியே போ, வெளியே போய் கார் பாய்க்கில் உட்காரு அப்படிங்கிறான். அந்த முகுந்தன் இப்போ நேற்று வந்து ட்ரைனிங் ஒரு ஸ்டார் வைக்கிறவன்.
சார், இவருக்கு தெரிஞ்சு 1 லட்சம், இவரு பல லட்சம் வாங்கியிருப்பாங்க பொழுது, பல மாசமா.
இதனால இந்த சங்கத்து பூரா ஆர்ப்பாட்டம் நடந்தோம்.
இது இப்ப தெரிஞ்சது 1 லட்சம்.
சரி சார். சார் உங்க பேர் சொல்லுங்க.
ஜேம்ஸ்
முன்னாள்.
முன்னாள் பொருளாளர் சேதாப்பட்டி.
ஓகே.